ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கொடி பசலைக்கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொடி பசலைக்கீரை இது மாதிரி பறிச்சிருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், ஜீரகம், காஞ்ச மிளகாய் உரப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் புளிப்பு வேணுங்கிறதுனால நான் ஒரு தக்காளி பழம் போட்டுருக்கேன். இது நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் கீரையை நல்லா அலசி எடுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் சிறுபருப்பு அரைச்சி வச்சுருக்கிறத இதில் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப விட வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக விட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ஒரு 4-5 விசில் விட்டுருந்தேன். இப்போ நம்ம தாளிச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், இதை சாதத்தில் நீங்கள் பசஞ்சும் சாப்பிட்லாம் அல்லது தொட்டுண்டு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்டான சூப்பரான கூட்டு ரெடி. Thank you friends.